பாசிசங்கிற ஒன்று தமிழ்நாட்டை கொள்கை ரீதியாக ஐடியாலஜி படி இங்கே கழகங்களே இருக்கக்கூடாது, காவி தான் இருக்கணும். அந்த வெறியில சுத்துது. இந்த காவிக்கு எத்தனை பேர் அடிமையாக போறீங்க? எத்தனை பேர் நெத்தியில் பட்டையும் கழுத்தில் உத்தராட்ச கொட்டையும் காவி சட்டையும் போட தயாராகிட்டீங்க? இந்த பட்டியலுக்கு திராவிட கட்சிகள் யாரும் உள்ளே வரமாட்டான். அப்படி எடப்பாடி போனார்னா அதை நான் இன்னைக்கு இல்லை சார், நான் என்னிலிருந்தோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதிமுக திராவிட கட்சின்னு ஒத்துக்கவே நான் மாட்டேன். ஏன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை சார், அது ஆரிய திராவிட முன்னேற்ற கழகம். ஆதி காலத்திலேருந்தே புரியுதா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களோட ஐடியாலஜியும் அவங்களும் ஒன்று தான். பிஜேபி பகிரங்கமாக சொல்லும், எங்களுக்கு அவங்களுக்கும் கொள்கை ரீதியாக ஒரே கொள்கைன்னு, கொள்கையே அதான். அதனால் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுதான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஹெட் ஆஃபீஸு பிரான்ச் ஆஃபீஸுப்பா தமிழ்நாடு பிஜேபிக்கே தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு நான் பகிரங்கமாக கூட சொல்லியிருக்கேன். யார் இருந்தாலும் மறுப்பாங்க, இப்போ அண்ணன் கூட மறுக்கலாம், அதனால் அது வேறு விஷயம். இன்னைக்கு நேற்று வந்து அந்த தவெக இப்போ வந்து உட்காந்து உன்னை நான் கூட்டணிக்கு கொண்டு வந்து ஓந்தம்பில் தான் நான் கோட்டைக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா அதை விட ஒரு ஈன பொழப்பு எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.